மிகச் சிறப்பான உணவு கருப்பு கவுனி கஞ்சி. எப்படி செய்யறது? கவுனி அரிசி டக்குன்னு வேக வச்சிட முடியாது. அதை ஒரு நாள் இரவில் ஊற வச்சுட்டு மறுநாள் அதே மாதிரி அரிசிக்கு பண்ணுற மாதிரி 3 பங்கு தண்ணி விட்டு மிக்சி இதில் நல்லா குக்கர்லேயோ இல்லை வடிச்சோ வேக வச்சு அதுக்கப்புறம் நல்லா குழைச்சிட்டு கொஞ்சம் போல் தேங்காய் பால் இல்லைன்னா கொஞ்சம் போல் ஆல்மண்ட் பாதாம் பாலை ஊற்றி அந்த வேக வைக்கும் போதே கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு சீரகத்தை போட்டு வேக வச்சு அந்த தேங்காய் பாலை ஊற்றி அந்த கஞ்சி சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுத்து பாருங்கள், உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள், எவ்வளவு சுவையாக இருக்குன்னு. ஒன்றும் பெரிய வித்தையெல்லாம் கிடையாது. வெறும் கருப்பு கவுனி ஒரு 2 வெள்ளைப்பூண்டு கொஞ்சம் போல் சீரகம் போட்டு வேக வைக்கிறோம். அது முந்தின நாளே ஊற வச்சு மறுநாள் நல்ல குழைய வேக வைக்கிறோம். அதுக்கப்புறம் பரிமாறும் போது கொஞ்சம் தேங்காய் பால் விட்டு எடுத்து கொடுத்தீங்கன்னா அவ்வளவு சுவையான ஒரு உணவு. ஆனால் லோ கிளைசிமிக் உணவு, ஆந்தோசைனின்ஸ் இருக்கிறதுனால அது ஒரு ஃபங்க்ஷனல் போரிஜ் அப்படிங்கிறோம். அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கூறுகளும் உடல் நலத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் நலம் செய்யக்கூடிய ஒரு விஷயம். அப்படியான ஒரு உணவு உங்களுடைய காலை உணவில், உங்கள் குழந்தைகளுக்கான உணவில் இருக்கட்டும்.